திராவிட முன்னேற்ற கழகம் முதுகெலும்பு இருந்தா நான் வந்து கனிமொழி அவர்களை நீ வாப்போன்னு பேச தயாரில்லை. ஏன்னா பிஜேபியினர் நாகரிகமானவர்கள், திராவிட இயக்கத்தினர் நாகரிகம் கெட்டவர்கள். ஈவேராலேருந்து நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட தகப்பனார் கருணாநிதியுடைய வாழ்க்கை எப்படி, அண்ணாதுரை வாழ்ந்தது எப்படி, எல்லாம் வந்து எங்கள் ஊர் கண்ணதாசன் புஸ்தகத்தில் இருக்கு. தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் சொன்னதை தீர்மானமாக போடுங்க. டிஎம்கேன்னு ஒரு பார்ட்டி இருக்கான்னு பார்க்குறேன்னா இது ஒரு நாட்டினுடைய விதிமுறைகளுக்கு விரோதமான தேச துரோக பேச்சு. ஆகவே நான் சொல்றேன், கனிமொழி அவர்களுக்கு துணிவு இருக்குமானால், முதுகெலும்பு இருந்தா நீங்க அன்னைக்கு பேசினதை செயல்படுத்துங்க. ஆனால் சர்க்காருக்கு கொடுத்தது 36 கோடி, ஆனால் அமைச்சர் தின்னது 4374 கோடி. இது இடியோட அஃபிடவிட்ல இருக்கு. அந்த மாதிரியா அப்பவே நாங்கள் வந்து மக்களை வரி கட்டாதேன்னு சொல்ல மாட்டோம். அதனால நீங்க பேசுறதா இருந்தா, துணிச்சல் இருந்தா இம்ப்ளிமெண்ட் it. அதுக்கப்புறம் டிஎம்கே இருக்காது, டிஎம்கே ஆட்சி இருக்காது. அனுராக் தாக்கூர் அவர்கள் பார்லிமெண்ட்ல யார் பேரும் சொல்லலை. ஆனால் காங்கிரஸ்காரங்க பூரா நீங்கள் ராகுல் காந்தியை தான் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ராகுல் காந்தி இந்தியன் அப்படின்னு சொல்லுவாரா, இல்லை இத்தாலியன்னு சொல்லுவாரா, இல்லை கமலஹாசன் ஒரு படத்தில் பாட்டு வரும், இந்தியன் பாதி இத்தாலி பாதி கலந்து செய்த கலவை நான், அப்படி பாடுவாரா? அதனால அவரோட நிலைமை காங்கிரஸ்காரனுக்கு புரியுது. அதனாலதான் காங்கிரஸ்காரங்க அதை கேட்குறாங்க. ரயில்வே, தகவல் தொடர்பு இணைப்பு, இந்த எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் யாரோட தோப்பனார் பணம்னு நான் கேட்கிறேன். தயாநிதி மாறனை சென்ஸ் வேண்டாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கலின் போது தமிழகம் பெயர் வந்து புறக்கணிச்சதா சொல்லி திமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் வந்து அதை குற்றச்சாட்டாகவே முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்னென்ன மாநிலங்கள்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற பட்டியெல்லாம் அவங்க அதை வாசிச்சாங்க. கடந்த காலங்களில் நடந்ததை இப்போ ஏன் வந்து அவங்க விளக்கணுன்றத ஒரு தரப்பினர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. முதற்கட்டமாக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல தமிழ்நாடு பட்ஜெட் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் சமர்ப்பிச்சார். தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டங்களில் 27 மாவட்டங்களின் பெயர் அதில் இல்லை, திருவாரூர் உட்பட.
ஓகே.
அப்போது அந்த மாவட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லைன்னு அர்த்தமா? இது ஒரு இஷ்யூ ஆக்குறதுக்கு என்ன தேவை இருக்குது? அதனால சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது இந்த பட்ஜெட்டிலேயே 15 மாநிலங்கள், பெரிய பெரிய மாநிலங்கள், பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் பேரு குறிப்பிடப்படவில்லை. உதாரணமாக 26 சீட்டுக்கு 25 சீட்டு கொடுத்த குஜராத்தோட பேர் இல்லை, 29 சீட்டுக்கு 29 கொடுத்த மத்திய பிரதேஷ் பேர் இல்லை.
இல்லை.
ஆகவே நீங்கள் ஒரு மாநிலத்தினுடைய பெயர் பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டால்தான் அந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, இல்லைன்னா அது புறக்கணிக்கப்பட்டதுங்கிற வாதம் பொய்யானது, உள்நோக்கம் உள்ளது. அதனால நாம் நீங்கள் பட்ஜெட் சமர்ப்பித்த காலகட்டத்தில் என்னென்ன மாநிலங்கள் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. காரணம், இப்போ தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடுன்னு குறிப்பிடலைங்கிறாங்க. ஆனால் விசாகப்பட்டினம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை இருக்கா இல்லையா? இருக்கு. ஒரு கால் அந்த சென்னைன்னு மட்டும் ஸ்பீச் ரைட்டர் எழுதிட்டு விட்டதுனால முதல்வருக்கு தெரியலையோ, பிராக்கெட்டில் தமிழகத்தின் தலைநகர்னு எழுதியிருந்தா ஒரு காலம் முதலமைச்சர் குறை சொல்லியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு தெரியல பாவம். ஆகவே நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேட்டட் மக்கள் மனதிலே தவறான கருத்தை விதைப்பதற்கான தீய செயல்ங்கிறதுனால நிதி அமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது.
அதை கண்டிச்சு இங்க தமிழகத்துல ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமூகத்தை பத்தி பேசுறாரு. பேசிட்டு என்ன சொல்றாருனாக்க, தமிழகத்துல ஓட்டு போடாதவங்களுக்கும் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பண்றாரு, அந்த அம்மா வாயில தான் வடை சுடுறாங்க அப்படின்ற மாதிரி டாக்கெல்லாம் அவர் பேசியிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு அநாகரிகவாதி பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கார்.
குறிப்பா அந்த அவான்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு.
அதான் சொல்கிறேன், அவர் அடிக்கடி பேசுகிறார். வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், யாரோட தோப்பனார் பணமும் இல்லை இதுன்னு, உங்கள் தோப்பனார் பணமா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. தயாநிதி மாறனுக்கு இல்லை அவங்க அம்மாவோட சமுதாயத்தை அடிக்கடி சொல்லணும்னு நினைக்கிறாரா, அதுவும் புரியலை. இது இவர் எவ்வளவு இழிந்த புத்தி உள்ள ஒரு நபர் அப்படிங்கிறது தெரியுது. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம், எங்களுக்கு நிதி வரல அப்படியெல்லாம் இவங்க உருட்டுனாங்க. அதுக்கு கூட மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க. இப்போது மாநிலங்களுக்கு எப்படி நிதி கொடுக்கப்படுது? மாநிலத்திற்கான ஜிஎஸ்டி 100% மாநிலத்துக்கு தான் போகுது, ஒரு பைசா கூட சென்டர் எடுத்துக்கல. சென்டர்ஸ் ஜிஎஸ்டியில் 50% மாநிலத்துக்கு போயிடுது. இப்போ மத்திய அரசாங்கத்தின் பங்கு வருது இல்லை, எந்தெந்த வரிகள்? இப்போ ஜிஎஸ்டியில் சென்ட்ரல் ஷேர் அது, அதே போல சில செஸ்கள், இதெல்லாம் வந்தால் மத்திய சர்க்காருக்கு அதனுடைய நிதியிலிருந்து 42% மாநிலங்களுக்கு டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ. அப்போ மாநிலத்துக்கு கிடைக்கக்கூடிய ஜிஎஸ்டி போர்ஷன் 100%. அது தவிர சென்டரோட ஷேர்ல மாநிலத்துக்கான டெவல்யூஷன் 42% அதுவும் வருது. மீதி மத்திய அரசாங்கத்துக்கு பாதுகாப்பு செலவு இருக்கு, ரயில்வேஸ் இருக்கு, சாலை போக்குவரத்து, உள்கட்டமைப்பு வசதிகள், இதெல்லாம் யார் செலவு பண்றாங்க? அப்போ சென்டர் தனக்கு வர்றதுலேருந்து செலவு பண்ணுது. அதுக்கு மிக தெளிவாக நான் ஏற்கனவே பலதரம் சொல்லியிருக்கேன். இப்போ மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு கம்பெனி, உதாரணமாக ஹுண்டாயே எடுத்துக்கங்களேன், மக்களுக்கு புரியும்.
இல்ல, அதுலதான் அவங்க ஒதுக்கீடு செய்யறதுல பாரபட்சம் காட்டுறாங்க, அதிக வரி
அதான் சொல்ல வந்தேன்னா, ஒதுக்கீடில் பாரபட்சம் பண்ணவே முடியாது முத. ஏனென்றால் மத்திய மாநிலத்திற்கான ஜிஎஸ்டி போர்ஷனை மத்திய அரசாங்கம் தொட முடியுமா? தொட முடியாது.
முடியாது.
மத்திய சர்க்காருடைய போர்ஷன் அதுல தான் 42% மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடணும், அதையும் கொடுத்துடுறோம். மீதி இருக்கிற 58ல தான் பாதுகாப்பு செலவுகள், மத்திய அரசாங்க சிப்பந்திகள் சம்பளம், மத்திய அரசாங்கம் மாநிலத்தில் போடக்கூடிய சாலைகள், ரயில்வே, தகவல் தொடர்பு இணைப்பு, இந்த எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் யாரோட தோப்பனார் பணம்னு நான் கேட்கிறேன் தயாநிதி மாறனை. சென்ஸ் வேண்டாம். பொருளாதாரத்தை பட்ஜெட் பிரசன்டேஷனை படிக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க படிக்கிறது இல்லை, கொஞ்சமாவது படிங்க. ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படுது? ஏன்னா ஃபைனான்ஸ் கமிஷனோட அலோகேஷன்ஸ் ரூல்ஸ் ரெகுலேஷன்ல எந்த விதமான மாற்றத்தையும் பிரதமர் அவர்கள் பண்ண முடியாது, நிதியமைச்சர் பண்ண முடியாது, மத்திய சர்க்கார் பண்ண முடியாது. ஆகவே இந்த மாதிரி இருக்கும்பொழுது மாநிலத்தில் பொய்யை பேசிக்கொண்டே மாநில மக்கள்னு ஏதோ தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுற மாதிரி இவங்க ஒரு உருவகப்படுத்த நினைக்கின்ற அரசியல் பேச்சு அது. அதை நம்ம எப்படி வந்து முறியடிக்கணுமோ நேரடியாக மக்கள்கிட்ட விஷயத்தை கொண்டு போய் முறியடிப்போம்.
கனிமொழி அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீ எனக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிற, ஒருமையில தான் அவங்க பேசியிருந்தாங்க. நீ எனக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிற, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது தமிழக மக்கள் நாங்கள் வரி கட்ட மாட்டோம்னு சொன்னா நீ எப்படி வந்து மத்திய அரசை நடத்த முடியுங்கிற அவங்க கேள்வி எழுப்பு.
எங்க திராவிட முன்னேற்ற கழகம் முதுகெலும்பு இருந்தா நான் வந்து கனிமொழி அவர்களை நீ வாப்போன்னு பேச தயாரில்லை. ஏன்னா பிஜேபியினர் நாகரிகமானவர்கள், திராவிட இயக்கத்தினர் நாகரிகம் கெட்டவர்கள். ஈவேராலேருந்து நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட தகப்பனார் கருணாநிதியுடைய வாழ்க்கை எப்படி, அண்ணாதுரை வாழ்ந்தது எப்படி, எல்லாம் வந்து எங்க ஊர் கண்ணதாசன் புஸ்தகத்தில் இருக்கு. அதனால ரொம்ப மோசமான நபர்கள் நீங்க. ஆனால் நீ வாப்போன்னு பேசுற உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்னதை தீர்மானமா போடுங்க. டிஎம்கேன்னு ஒரு பார்ட்டி இருக்கான்னு பார்க்குறேன்னா இது ஒரு நாட்டினுடைய விதிமுறைகளுக்கு விரோதமானது, தேச துரோக பேச்சு. ஆகவே நான் சொல்றேன், கனிமொழி அவர்களுக்கு துணிவு இருக்குமானால், முதுகெலும்பு இருந்தா நீங்க அன்னைக்கு பேசினதை செயல்படுத்துங்க.
தைரியம் இருக்கா? பார்ப்போம். திமுக ஒரு கட்சி இருக்காது, திமுக ஆட்சி இருக்காது தமிழ்நாட்டில். அவன் நீங்க போடவே முடியாது, பேச முடியாது. எதுக்கு வெட்டி பேச்சு? எங்க வரி கட்ட மாட்டேன்னு கொடுக்க வேண்டான்னு சொல்லி பாருங்களேன் பார்ப்போம். பிஜேபி சொல்லாது. பூரா வந்து மணல் சர்க்காருக்கு கொடுத்தது 36 கோடி, ஆனால் அமைச்சர் தின்னது 4374 கோடி. இது இடியோட அஃபிடவிட்டில் இருக்கு. அந்த மாதிரியா? அப்பவே நாங்கள் வந்து மக்களை வரி கட்டாதேன்னு சொல்ல மாட்டோம். அதனால நீங்கள் பேசுறதா இருந்தால், துணிச்சல் இருந்தால் இம்ப்ளிமெண்ட் it. அதுக்கப்புறம் டிஎம்கே இருக்காது, டிஎம்கே ஆட்சி இருக்காது.
அடுத்து ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காம புறக்கணிச்சிருக்காரு. தொடர்ந்து இது 3வது வருஷமா அவர் புறக்கணிச்சிருக்காரு. தமிழக உரிமையை ஸ்டாலின் அவர்கள் விட்டு கொடுக்கறதா நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ அவர் இதுக்கு சொன்ன சாக்கு என்ன? தமிழ்நாடுங்கிற பேர் வரலேன்னு.
பெயர் இல்லை.
போன தடவை வந்தது இல்லை, திருக்குறள் வந்தது இல்லை, புறநானூறு வந்தது இல்லை, அப்போ ஏன் போல? அப்போ நமக்கு என்ன தெரியுது? அங்கே போனால் இவர்களுடைய சில விஷயங்கள், முறைகேடுகள், அங்கே யாராவது கொஸ்டின் பண்ணிட்டா என்னங்கிற பயம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் நேற்று நடந்த ஒரு விழாவில் பேசுறாரு. ஸ்டாலின் அவர்கள் அங்கே போனாக்க அமைச்சர்கள்லாம் கேள்வி கேட்பாங்க, அவருக்கு பதில் சொல்ல தெரியாது, துண்டுச்சீட்டு முதலமைச்சர்ன்ற மாதிரி பேசிட்டு ஒரு முதலமைச்சர் இதெல்லாம் இழிவுபடுத்தும் விதமா இருக்கு பேச்சா இருக்கு.
நான் ஒரு விஷயத்தை, சில உண்மைகள் பேசத்தான் வேண்டியிருக்கும். இப்போ 5000 கோடி சென்னை வடிகால் வசதிகள் ஏற்படுத்துறதுக்காக மத்திய அரசு கொடுத்தது. துறை அமைச்சர் என்ன சொன்னார்? நாங்கள் 95% செலவு பண்ணிட்டோம். ஆனால் மழை வந்து வெள்ளம் வடியலையேன்னு கேள்வி எழுந்த உடனே இல்லை இல்லை 42% தான் செலவு பண்ணியிருக்கோம்னு சொன்னார். உங்கள் யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் ஏன் கொடுக்கலைங்கிற கேள்வி யாராவது கேட்டா? ஏன்னா சட்டப்படி யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கலைன்னா அந்த விஷயத்துக்கு ஃபர்தர் அலோகேஷன் பண்ண முடியாது. நாளைக்கு சிஏஜி வந்து கொஸ்டின் பண்ணும். அதனால இந்த மாதிரி கேள்விகள் எழுப்பப்படுமோ அப்படிங்கிற ஐயமா இருக்கலாம், பயம். அதனால போகாமல் இருந்திருக்கார்.
நீங்க கூட ஒரு ப்ரெஸ் மீட்ல கேள்வி எழுப்பியிருந்தீங்க, ஏற்கனவே கொடுத்த நிதிக்கெல்லாம் வந்து கணக்கு கொடுங்க, அப்பதான் வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்குவோம் அப்படின்ற மாதிரி நீங்களும் பேசியிருந்தீங்க.
அது நான் விதிமுறையினுடைய நிலையை சொல்லியிருக்கேன்.
ஓகே.
நீங்க யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னா ஃபர்தர் நிதி அதுக்காக கொடுக்க முடியாது. அதை வந்து சிஏஜி கொஸ்டின் பண்ணும். அந்த நிலையை சொல்லியிருக்கேன் நான்.
ஓகே. அடுத்து அனுராக் தாக்கூர் பேசும்போது ராகுல் காந்தி அவர்களுடைய சாதியை மேற்கோள் காட்டி பேசியதா சொல்லி எதிர்கட்சிகள்லாம் அது ஒரு பிரச்சனையா வந்து பேசியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரு அனுராக் தாக்கூர் அவர்கள் யாரோட பேரும் சொல்லலை.
ஓகே.
இங்கே திருடுனவன் யாரு அப்படின்னு கேட்டால் திருடனுக்கு மாத்திரம் அது உதைக்கும். இப்போது நான் இன்னும் என்ன சொல்ல வரேன், அனுராக் தாக்கூர் அவர்கள் பார்லிமெண்ட்டில் யார் பேரும் சொல்லலை. ஆனால் காங்கிரஸ்காரங்க பூரா நீங்கள் ராகுல் காந்தியை தான் சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ராகுல் காந்தி இந்தியன் அப்படின்னு சொல்லுவாரா, இல்லை இத்தாலியன்னு சொல்லுவாரா, இல்லை கமலஹாசன் ஒரு படத்தில் பாட்டு வரும், இந்தியன் பாதி இத்தாலி பாதி கலந்து செய்த கலவை நான், அப்படி பாடுவாரா? அதனால அவரோட நிலைமை காங்கிரஸ்காரனுக்கு புரியுது, அதனாலதான் காங்கிரஸ்காரங்க அதை கேட்குறாங்க.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு ஒரே நாள்ல வந்து 3 கட்சியினுடைய சேர்ந்த பிரமுகர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. உடனடியாக அந்த செய்தியாளர் சந்திப்பில் அப்பாவு வந்து பேசுறாரு, கொலை குற்றங்கள் வந்து தமிழகத்துல தடுக்க முடியாது. அப்புறம் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசுறாரு, இதுக்கு வந்து அரசு பொறுப்பேற்க முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த ஸ்டேட்மெண்ட்?
பொறுப்பற்ற பேச்சு. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்பட்டால் 356 பயன்படுத்தி மாநில அரசை நீக்கலாம்னு ப்ரொவிஷன் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. அப்ப ஏன் இருக்கு? அப்ப அதுக்கு அளவுகோல் என்ன? அதாவது ஒரு நியாயமா நம்ம விவாதிக்கலாம். நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 21க்கு முன்னாடி பர் டே எவ்வளவு கொலைகள் நடந்தது, எவ்வளவு ராபரி, அதை வச்சு பார்த்தா கூட இப்போ வந்து ஜூன் மாதம் மட்டும் ஒரு மாசத்துல 131 கொலைகள் நடந்திருக்கு. அப்படின்னா ஆவரேஜ் 4.5 கொலை. அப்போது இதுக்கு முன்னாடி இருந்த நிலைக்கும் இப்போ இருக்கிற நிலைக்கும் நாம் வந்து ஒரு ஒப்பீடு கம்பேரிசன் பண்ணி பார்த்தா இப்போ மோசமாக இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது.
இல்லை, இரு தரப்பினருக்கு நடக்கிற அந்த மோதல்ல வந்து அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்பு
போலீஸ் எதுக்கு இருக்கு? ரெண்டாவது, போலீஸ் நடவடிக்கை எடுக்குங்கிற பயம் இருந்தாலே, இப்போ சட்டம் கொலை பண்ணினா 302, அட்டம் டு மர்டர்னா 307, இப்படியெல்லாம் இருக்குல்ல, சட்டம் இருக்கு.
இருக்கு.
ஆமாம், அப்படியும் நடக்குதே. இப்போ அந்த சட்ட புத்தகத்துலேருந்து அந்த சரத்துக்களை எடுத்துருவோமா? ஏன்னா நடக்குதே. அப்படி இல்லை. அந்த சட்டம் எதுக்கு இருக்கு? To act as a deterrent. ஒரு தப்பு செய்யறவனை எல்லாரும் வந்து மகாத்மாக்கள் இல்லை, தப்பு பண்றவன் இருக்கான். சில பேர் ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மஜ்பூரி கா நாம் மகாத்மா காந்தி. அதாவது ஒருத்தனுக்கு தப்பு பண்ண முடியாத சூழ்நிலை, அதனால தன்னை வந்து ரொம்ப புனிதமானவன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்கிற அர்த்தத்தில். அந்த மாதிரியா சட்டம் இருப்பது தவறு செய்பவனை செய்ய விடாமல் உணர்த்த. அது மாதிரி காவல்துறை இருக்கிறது எதுக்கு? தவறு நடக்காமல் பார்த்துக்கணும். அப்போ அதுக்கு காவல்துறை இருக்குங்கிற இம்பேக்ட் பப்ளிக்கில் எப்போ வரும்?
நடவடிக்கை இருக்குமானால். நடவடிக்கை இருக்காதுன்னு சொன்னால் மக்களை எவனும் கேட்க போகிறதில்ல, கொலை பண்ணுடா, அப்படி தான் நடக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நடக்கிறது. அது மட்டும் இல்லை, இவர்களெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவர்கள். நான் சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சியே அதிகாரத்தில் இருக்க மட்டுமா? இல்லை
இல்லைங்க, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எதிர்கட்சிகள் இதை சரியா கையாளலை நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாம் கரெக்டாக கையாண்டு கொண்டு இருக்கோம். மற்றவங்க பண்ணலைன்னா அவங்களுக்குள்ளே என்ன மேட்ச் ஃபிக்ஸிங் இருக்கோ நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு முதல்வருக்கு, ஒரு சட்ட அமைச்சருக்கு என்ன இருக்கணும்? சமூக சீரழிவு இல்லாமல் தடுக்கணுங்கிற சமூக உணர்வு இருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா இருக்கும்.
இன்னைக்கு நடக்கக்கூடிய பல கொலைகள், இப்போ நான் சிவகங்கையில் நடந்த பிஜேபியினுடைய ஊரக பிரிவு செயலாளர் செல்வகுமார் கொல்லப்பட்டது, அங்கே போயிருந்தேன் நான்.
நாங்களும் அந்த காட்சி பார்த்தோம்.
ஆமாம், அப்போது அங்கே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எதிரணியில் அந்த கொலை செய்த கூட்டம் இருக்குல்ல, அவங்க கஞ்சா கூட்டங்கிறாங்க.
அவங்க தாயார் காலில் விழுந்து கதறிய காட்சிகள்.
இவர் வந்து திரு செல்வகுமார் அவர்கள் அவங்க கஞ்சா ஊரில் புழங்க விடுறதை கண்டிச்சார், அதனால நடந்திருக்குன்னு. ஸோ இப்போது கஞ்சா விற்கிறவனை தடுத்தா கொலை நடக்கும். கஞ்சா சர்வசகஜமாக அன்னைக்கு டிவியில் பார்க்குறேன்னா ஒரு 17 வயசு பையன் 12 வயசு பையனை கண்ணா பின்னான்னு அடிக்கிறான். ஏன்னா கஞ்சா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கான்னு டிவிலேயே சொல்கிறாங்க. அப்போது ஒரு மிக இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு பிரதான காரணம் ஒழுக்கக்கேடும் போதையும் அப்படின்னு தெரியுது. அப்போ இதை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி அரசாங்கத்தில் இருக்கணுமா வேண்டாமா? சர்க்காரே அதை உணரலேன்னு வைங்க, சமூகம் இன்னும் மோசமாக போகும்.
இல்லை, நடவடிக்கை எடுத்துட்டு தானே இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளாம்பாக்கத்தில் 2 பேர் வந்து மெத்தாஃபெட்டமைன் வச்சிருந்ததா சொல்லிட்டு கைது கூட பண்ணியிருக்காங்கல்ல.
என்ன சொல்கிறேன், இந்த பொருட்களின் புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு.
அது சம்மந்தப்பட்டவர்களும் திமுக நிர்வாகிகள்.
1-2 பிடிபடுது. இப்போ 2000 கோடிக்கு கடத்தின ஜாஃபர் சாதிக் கைது பண்ணப்பட்டிருக்கார்.
ஜாஃபர் சார்.
இன்னும் எத்தனை நபர் அந்த மாதிரியா கைது பண்ணப்படாமல் இருக்கார்? அதுலேருந்து தான் பிசிறு வருது. 70 கோடிக்கு 80 கோடிக்கு இந்த மாதிரி. ஏற்கனவே நாம் பார்த்துருக்கோம், பேராவூரில் 800 கிலோ கஞ்சா பிடிபட்டது, திண்டுக்கல்ல 400 கிலோ கஞ்சா பிடிபட்டது. ஆக ஆங்காங்கு பிடிபடுறதெல்லாம் என்னன்னு சொன்னால் புழக்கத்தில் இருப்பதில் ஏதோ ஒரு பகுதி. அதனால சட்ட அமைச்சருக்கும் பேரவைத் தலைவருக்கும் தப்பு நடக்கக்கூடாது, அதை தடுக்கிற தார்மீக பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குங்கிற நினப்பு வரட்டும், அதுக்கப்புறம் இதெல்லாம் சரியாகும்.